Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளிவிடாதே தங்கமே. இனி நடக்கப் போவதற்கு நான் பொறுப்பல்ல. சர்வ நிச்சயமாக நான் பொறுப்பல்ல. ஆனால் தங்கமே, நல்ல செய்திதான் சொல்ல வந்துள்ளேன், நல்ல செய்திதான் கொண்டு வந்துள்ளேன். ஆனால் என்னை நீ நிராகரிக்கிறாய். நிராகரித்து விடாதே. தயவு செய்து பொறுமையோடு கேள். உன் அப்பா உன் கண்ணில் ஒரு பதிவை காண்பித்திருக்கிறேன் என்றால் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். ஆயிரம் காரணங்களும் நல்லதாக இருக்கும் என்றுதான் நீ நினைத்து இந்த பதிவை கேட்டாகணும். செல்வமே, நீ என்னெல்லாம் யோசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அழகாக விடிந்துள்ளது இந்த நாள். ஆனால் என்னால் அனுபவிக்க முடியுமா? பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா? போராட்டத்தை எப்படி நான் வந்து நான் அதை சகித்து கொள்வேன், ஏற்றுக்கொள்வேன், எப்படி இதையெல்லாம் மீண்டு வருவேன் என்று எழுந்த உடனேயே உன்னுடைய சிந்தனை இப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. இரவு கூட உன்னிடம் சொன்னேன், நிம்மதியாக தூங்கி எழு, உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது என்று. நம்பினால் நிச்சயம் நடக்கும் தங்கமே. நேர்மறை எண்ணத்தோடு இரு. உன்னுடைய மனதில் எழும் எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் உனக்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. நான் சொல்வதை சரியாக புரிந்து கொள். நடக்கும், முடியும், கிடைக்கும் என்று முழுமையாக நீ நம்பணும். செல்வமே, சில பேர் சுயநலவாதியாக ஆகிடுகிறார்கள் தெரிகிறது. அவர்களுக்கு அவர்களை பற்றித்தான் கவலை. சில பேர் தவறான எண்ணங்களோடு எப்போவுமே இருக்கிறதால் அடுத்தவங்களை பற்றியும் அவங்க எப்போதும் தப்பாதான் நினைப்பார்கள். இதயத்தில் வெறுப்பை மட்டுமே குடி வைக்கிறார்கள். எப்போவுமே வெறுப்பாக நடந்து கொள்வார்கள். அடுத்தவங்களோட சந்தோஷத்திலையும் அடைகிற சுகத்திலையும் அவங்க இதயம் லயிக்கவே லயிக்காது. அவங்க இதயம் என்றைக்குமே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன், வயிறு கூட எரிந்து கொண்டே தான் இருக்கும். எல்லோரும் இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து நிச்சயமாக ஒதுங்கி வாழணும், ஒதுங்கித்தான் வாழணும். அவங்க சொல்கிற எந்த விஷயத்தையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட பேச்சும் என்னைக்கும் உன்கிட்ட வரவே கூடாது.
மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள போய் திருத்தணும்னு நினைக்கிற மனிதன் தன்னை திருத்திக்கணுங்கிற எண்ணத்தை அடியோடு மறந்து போய்விடுகிறான். இன்னைக்கு தான் வாழும் வாழ்க்கைக்கு இன்னைக்கு தான் வாழும் வாழ்க்கைக்கு குணம்தான் அடிப்படை காரணம்னு ஏன் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள்? அதுவும் சரிதான். ஏன்னா அதை அந்த மனுஷன் தெரிஞ்சிக்க இறைவனும் மனுஷன் மனசு வைக்கணும் தானே. செல்வமே, திரும்பவும் சொல்கிறேன், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. உண்மையான பக்தர்கள் உண்மையான பக்தர்களுக்கு இந்த சாயி அடிமைதான். பக்தி மட்டுமே என்னை பரவசமடைய வைக்குது. உள் மனசில் நம்பிக்கையோடு என் விழிகளில் வழி கேட்டால் உன்னதமான அற்புத பாதையை நான் அமைச்சு தருவேன். உன் விருப்பங்களை பூர்த்தி செய்யும்போது நான் பூரிப்படைகிறேனே. உனக்கு தரிசனம் கொடுக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னாடி ஓடோடி நின்று விடுவேனே. செல்வமே, ஆத்திரப்படுகிறார்களா உன் எதிரிகள்? ஆத்திரப்படுகிறவர்கள் சீக்கிரமே வாழ்க்கையில் அழிவைத்தான் சந்திப்பார்கள். உலகத்தில் பல பேர் இந்த தப்பை பண்ணுகிறார்கள். வைரத்துக்கும் கல்லுக்கும் உள்ள வித்தியாசம் மக்களுக்கு தெரியாமல் போய்விட்டது, ஜனங்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. நிச்சயம் இதை தெரிஞ்சே ஆகணும். அப்பத்தான் அழிவை சந்திக்க மாட்டார்கள். மற்றவங்களை உடலாலையும் சொல்லாலையும் காயப்படுத்துகிற உங்களை ஒரு வேளை விதி காயப்படுத்துச்சுன்னா அவங்க திருந்தினாலும் பிரயோஜனமாக இருக்க போகிறதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீங்கள் எல்லாமே உணர்ந்தவர்கள் தானே, நீ எல்லாமே உணர்ந்தவன் தானே. இப்படிப்பட்டவர்களை நல்ல பாதைக்கு உன்னால் கொண்ட கொண்டா கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முயற்சிக்கணும். மனம் மட்டும் மாயையில் சிக்கிடக்கூடாது. இந்த கலியுகத்தை பொறுத்தவரை அநியாயம் பண்ணுற ஜனங்கள், அக்கிரமம் பண்ணுற ஜனங்கள் அவங்க பண்ணின பாவத்துக்கு உண்டான கர்ம பலனை இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்க வேண்டி வரும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. கண்மணியை நிராகரித்து விடாதே. நல்ல செய்திதான் என் பிள்ளைக்கு கொண்டு வந்துள்ளேன். என்மேல் பக்தி கொள்கிறவங்களுக்கு, என்னை நம்புகிறவர்களுக்கு முழுசாக சொந்தமாகி விடுவேன். உங்களுடைய துக்கத்தையும் வேதனையும் நானே எடுத்துக்கிடுவேன். என் பிள்ளைகள் எப்போவும் என் கண்ணுக்கு சந்தோஷமாக தெரியணும். என்னோட ஆசையே இதுதான் தங்கமே. தங்கமே, உன்னுடைய எதிரி உன்னை துன்புறுத்தும் போது ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறான், மறந்தே போய்விடுகிறான். அது என்னன்னு தெரியுமா?
அதை அவன் கண்டிப்பாக தெரிந்தாக வேண்டும். நாளைக்கு உன் நாளைக்கு இதே நிலைமை, உன்னை காயப்படுத்தும் நிலைமை அவனுக்கும் நடக்க வாய்ப்பிருக்கிறது. இதைத்தான் அவன் மறந்து விடுகிறான். அதனால் யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று தெரிந்து கொள்ளணும். யாரும் யாரையும் துன்படுத்தக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள்ளணும். மொத்தத்தில் உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்கணும். உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் வைராக்கியத்தோடு இரு. நீ இருப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் சொல்கிறேன், அசரீரியாக கேட்டுக்கோ. வாழ்க்கை ஓட்டம்ங்கிறதே இப்படித்தான். ஆனால் அதை வாழ்க்கையில் சுகமும் அவங்க அவங்களுக்குரிய சந்தோஷமும் கிடைக்கும். எல்லோரும் கவலைப்படக்கூடாது. எல்லோருக்கும் பரீட்சை காலம்னு இருக்கும். உண்மையை சொல்லணும்னா இன்னும் நேரம் காலம் முடியலை அப்படிங்கிறது ஒரே ஒரு அர்த்தம்தான். அதாவது பரீட்சை காலம் இன்னும் முடியலைங்கிறது தான் அர்த்தம் தங்கமே. நீ இப்போது கேட்கலாம் என்னிடம், இப்போ நான் என்ன பண்ணுறது சாயி, இப்போ நான் என்ன பண்ணுறது சாயி, எனக்கு ஒன்றுமே புரியலையே, கஷ்டத்தை தாங்க முடியவில்லையே, பிரச்சனை பிரச்சனை மேல் பிரச்சனையே, என்னால் அழுவதை தவிர ஒன்றுமே செய்ய முடியவில்லையே, இப்போ நான் என்ன பண்ணுறது சாயி என்று தானே கேட்கிறாய். செல்லமே, எந்த வழியும் இல்லாத போது என்னை நோக்கி பார்க்கிறது தான் உத்தமம் தங்கமே. கவலைப்படாதே தங்கமே. உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. நீ என்னை கரம் குவித்தால் ஓடி வரும் பக்தன் நான், நாராயணன் நான். உன் விதையை அவ்வப்போது மாற்றிக்கொண்டிருக்கும் கலியுக பிரம்மமும் நான் தான். உனது இன்னல்களை அழிக்கும் ஈசனும் நான் தான். கோபத்தின் போது வெளிப்படும் அக்கினியும் துக்கத்தின் போது வெளியாகும் கங்கையும் நான் தான். உன் நாசியில் வெளிவரும் வாயுவும் நான் தான். உன் அன்பு தந்தையும் நானே. இறுதி வரை உன்னோடு இருந்து உன்னையும் உன் துன்பத்தையும் காப்பேன். உனக்கானதை நல்லதை நடத்தி காமிப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.